விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஒரு 2.5 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்துருக்குறோங்க. தோட்டம் தோப்பு, அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் 2.5 ஏக்கருங்க. இதில் வந்து 1 ஏக்கர் வந்து தோப்பு, 1.5 ஏக்கர் வந்து ஃபுல்லாக வாழை. அதுலேயுமே சுற்று ஃபுல்லாக தென்னம்பிள்ளை பொழியில் வச்சுருக்குறாங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. கேட்டு, மெயின் கேட்டு மேற்கு திசை பார்த்த மாதிரி இருக்குது. குபேர மூலையும் வாயு மூலையும் ரோடு பேஸில் வந்துடுங்க. காடு வந்து கிளசரவு காடு. இதுதாங்க. உங்களுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்த உடனே ஒரு கல் ஒன்று காட்டியிருப்பேன் கம்பி வேலியில். அதுதான் குபேர மூலைங்க. அதிலிருந்தே வந்து இது வரைக்கும் இதுதான் பார்த்தீங்கன்னா வாயு மூலை பகுதி. இதில் இப்போ தென்னம்பலை வந்து இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது பக்கத்து காட்டுக்காரது, லெஃப்ட் சைடில் இருக்கிறது, ரைட் சைடில் இருக்கிறது இந்த காட்டுக்கு சேர்ந்தது. உள்ளே போய் விளக்கமாக காட்டுறேங்க. அது கேட்டு வந்து இப்போ பூட்டிக்கிறாங்க, உள்ளே போய் தான் எடுக்கணும். நான் உங்களுக்கு உள்ளே போய் மறுபடியும் விளக்கமாக காட்டுறேன். இதுதாங்க அந்த பச்சை வலை இருக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி தான் வாயு மூலை. அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையிலிருந்து ஜலமூலை வரைக்கும் ஒரே நேர் தாங்க. எந்த கிராஸு பெண்டு எதுவும் வராது. இந்த ஒரு ஏக்கரை இப்போ முன்னால் நான் பார்த்துட்டு இருக்கிறது தோப்பு. ஒரு ஏக்கரை முழுசுமே தென்னந்தோப்புங்க. ஒரு 15 வருஷம் வயசு இருக்கும். தாரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து வடமேற்கு திசையில் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பக்கத்து தோட்டங்க. பக்கத்து தோட்டத்தில் மல்லிகைப்பூவு, இந்த ஜம்பங்கி பூவு இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து வாய்மூலையிலேருந்து ஜலமூலைக்கு ஒரே நேரு பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தென்னம்பலை லைனு வாழை போட்டுக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக தெரியாது, உள்ளே போய் காட்டுறேன்.
இதுக்கு தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போருங்க, ஒரு 10 HP service. அதுக்கு வந்து தண்ணி தொட்டி கட்டி அங்கேருந்து ட்ரிப்பு மூலிமா தண்ணி பாயிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கரா மேலே வந்து இந்த ரோடு பேஸில் இருக்கிற ஒரு ஏக்கரா மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தோப்பு, ஒரு 15 வருஷமாக கொண்ட தோப்பு. மீதி கீழே வந்தீங்கன்னா முழுசாக வந்து வாழை, செவ்வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. தண்ணி தொட்டி இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம். அதாங்க தண்ணி தொட்டி, நல்லா பெரிய தொட்டியாக போட்டு நீட்டாக பண்ணிக்கிறாங்க. தண்ணி ஏரியாங்க, இந்த ஏரியாலாம் முழுசுமே தண்ணி ஏரியா தான். தண்ணிக்கு வந்து எந்த குறைபாடும் இல்லை. மண் நல்ல மண் தாங்க. எல்லாமே பார்க்குறீங்க, வாழையெல்லாம் முரட்டடியாக வந்திருக்குது. எல்லாம் சொட்டு நீர் செட்டிங்ஸு, போர் தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி இந்த பைப்பு. இங்கேயே வந்து போர் ஆன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மோட்டர் செட்டிங்ஸு. தென்னை மரம் நல்லா உறுதியாக வந்திருக்குதுங்க. நல்லா நாட்டு மரம், அடி மரமெல்லாம் நல்லா பெருத்து வந்திருக்குது பாருங்கள். அப்புறம் மக்களே, 2 நாள் தீபாவளி லீவ் விட்டுட்டேங்க. 2 நாள் வந்து வீடியோ வந்திருக்காது. மறுபடியும் இன்னைக்கு தான் வெளியில் ரவுண்ட்ஸ் வந்திருக்கிறேன். பாருங்க, செவ்வாழையெல்லாம் பார்த்தா எல்லாம் வெட்டிட்டு போயிருக்கிறாங்க. எல்லாம் கழிவாடு பழமெல்லாம் பிச்சு போட்டுருக்குறாங்க. பாருங்க, இதிலிருந்து அந்த கம்பி வேலி ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸுமே இல்லை. அதாவது வடக்கு திசையில் இருக்கிற அந்த பொலி வரப்பு ஒரே நேர், எந்த கிராஸும் இல்லை. கீழே வந்து அந்த ஒரு வயலோட தென்னந்தோப்பு முடிஞ்சுதுங்க. கீழே வந்து முழுசுமே பார்த்தீங்கன்னா வாழை, செவ்வாழை தான் போட்டுக்கிறாங்க. இது 2 காட்டுக்குள்ள அளவு கல்.
காடெல்லாம் கரார் பண்ணியாச்சுங்க. டாக்குமெண்ட்ஸும் சுத்தமாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. சர்வீஸ் ரூம் இந்த பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த காட்டினுடைய நடு மையத்தில் நடுவரப்பில் வந்து ஒரு கம்பம் வருது காட்டுக்குள்ளே. சர்வீஸ்க்காகத்தான் வருது. அதாங்க சர்வீஸ் ரூமு, மேலே சர்வீஸ் கம்பம். காட்டுக்குள்ளே ஒரு வரப்பில் நம்ம நின்றுட்டுருக்கிறது ஒரு வரப்பு. வரப்பில் வந்து பக்கத்து காட்டுக்கு போகுது. பெருசாக எதுவும் தொந்தரவு பண்ணுற அளவுக்கு இல்லை. அதுவும் எல்டி லைன் தான், பக்கத்து காட்டுக்கு போகுது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நேரு பாருங்கள். நாம் இப்போ வாயுமூலையிலிருந்து வடகோட்டு பொலியில் ஜலமூலைக்கு வந்துட்டோம். ஜலமூலை சைடுமே கம்பி வேலி போட்டிருக்குது. இதுதாங்க ஜலமூலை சைடு. ஜலமூலை கட்டாவில் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வண்டி தடம் ஒன்று போகுது. ஆனால் கம்பி வேலி போட்டாங்க, இருந்தாலும் இந்த பக்கம் ஒரு தடம் ஒன்று போகுது. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி. நம்ம இதிலிருந்து இப்போ அக்னி மூலை சைடுக்கு போய் அந்த புலி எப்படி இருக்குதுங்கிறத அதையும் பார்த்துடலாம். சத்தியமங்கலத்திலிருந்துங்க வடமேற்கு திசையில் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. போரில் நல்லா தண்ணிங்க. அதே மாதிரி சர்வீஸ் பார்த்திங்கன்னா 10 HP service. காட்டுக்காரரு ரெண்டாக போட்டால் பிரிச்சிருக்கிறாங்க. வெள்ளாமை வாங்கினதுக்கப்புறம் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அதனால் தெற்கு சைடில் தெற்கு திசையில் பொலியில் வந்து இன்னும் அவங்க கம்பி வேலி போடலை. அளந்து கல் மட்டும் நட்டிட்டாங்க. இதாங்க தெற்கு சைடு உள்ள பொலி வரப்பு, அதாவது அக்னி மூலை. இதுதாங்க கம்பி வேலி தெரியுதுங்களா? இது அக்னி மூலை. இதுவும் கட்டாவில் நல்லா இருக்குது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலைக்கு ஒரே நேருங்க. காடு வந்து நம்மளுக்கு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருதுங்க. காடு வந்து கிழக்கு சரிவில் செவ்வக டைப்பில் அமைஞ்சிருது.
பெருசாக வந்துங்க காடு வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. சரியாக காட்டினோட அளவு பார்த்திங்கன்னா 2.5 ஏக்கர். இதில் வந்து வாழை போட்டுக்கிறது இது பக்கத்து காட்டுக்காரரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் பக்கத்து காட்டில் வந்து சம்பங்கி பூவும் மல்லிகைப்பூவும் போட்டிருந்தாங்க. தெற்கு திசையில் பக்கத்துக்கு இதுதான் வந்து நம்மளுக்கு அளவு கல்லுங்க. இதிலிருந்து ஒரே நேரு. இந்த பக்கம் இதிலிருந்து ஒரே நேருங்க. அதனால் காடு வந்து எந்த ஒரு வளைவும் இல்லை, நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக வந்து அளந்து கல் நட்டிக்கிறாங்க. காடு வந்து சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. குபேர மூலையும் வாயு மூலையும் ரோடு பேஸில் வர்றதுனால நம்மளுக்கு குபேர மூலையில் வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 90 லட்ச ரூபா சொல்கிறாரு. காடு வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் போட்டுவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வந்து நேரில் ஒரு வாட்டி பார்வையிடுங்க. காட்டை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பார்ட்டிகிட்டு நேரடியாக பேசிக்கலாம். குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தோட்டம் வாஸ்துக்கும் சரி, மண்ணுக்கும் சரி, தண்ணிக்கும் சரி, எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு தோட்டம். ஒரு நல்ல தோட்டம் நிற்கிறதில்ல, சீக்கிரம் கை மாறிடுது. அதனால் சீக்கிரம் வந்து இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா டக்குன்னு எனக்கு கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நாம் வந்து இப்போ அப்படியே குபேர மூலைக்கு வந்துட்டோம். குபேர மூலை ரோடு பேஸில் தான் நாம் பார்த்தோம். இப்போ காட்டுக்குள்ளேருந்து பார்க்குறோம். இதுதாங்க நம்மளுக்கு குபேர மூலை. ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லை காட்டியிருப்பேன். இங்கே தான் நம்மளுக்கு குபேர மூலை. இதில் இருந்தால் காடு ஸ்டார்டிங்கு. காடு பார்த்துருப்பீங்க, முழுசாக திருப்தியாக இருப்பீங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க.
உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ நிலம் சம்மந்தமாக தோட்டம், துறவு, காடு, நிலம் எது சம்மந்தமாக இருந்தாலும் தேவைப்பட்டால் எனது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் அமுத்தி விட்டு ஆளுங்கிற பட்டனை ஒரு அமுத்து அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மெசேஜாக வரும். அப்போ தான் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இன்றைக்கி நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலிருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு உங்களுக்கு வந்து காட்டும். நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாவில் புது புது ஐட்டங்களாக போடுவேன். ரேட்டெல்லாம் வந்துங்க அந்தந்த ஏரியாவில் போடுற ரேட்டு தான், அதையே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நடைமுறை ரேட்டிலிருந்து ஏக்கராவுக்கு 5 லட்சமோ 10 லட்சமோ குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் நான் பண்ண முடியும். மற்றபடிக்கு நான் புது புது ஐட்டமாக காடு தேடிட்டு தான் போகிறேன். அது கிடைக்கிறது கிடைக்கிறதில்ல, கிடைக்காத இருக்கிறது கிடைக்காது. அதனால் நீங்கள் வீடியோ வந்து இன்றைக்கி நல்லது வருமா நாளைக்கு நல்லது வருமா அப்படின்னு யோசிக்கிறத விட ஆல்ரெடி போட்ட தோட்டங்கள்லாம் வந்து உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருக்குதாங்கிறத பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னை தயங்காமல் கூப்பிடுங்க. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நமது சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.